வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெற இருக்கிறது. நாளைய தினமே வந்து நாட்டை ஆள்வது யார் என்பது தெரிந்துவிடும். தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளில் திருவள்ளூர், வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி. முப்பத்தொம்போது தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக கூட்டணி மட்டுமே முப்பத்தொம்போதில் முப்பத்தி ஆறு சீட்டு வாங்கியிருக்காங்க. தேனி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ரெண்டே ரெண்டு தொகுதிகளில் அதிமுக வந்திருக்கு. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நா இது இதற்கு முன்னால் சொன்னது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தே தேர்தல். ஸோ அதில் இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. தற்போது நிலவரமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் வரலாம், முப்பத்தி ஏழு வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த முப்பத்தொம்போது தொகுதிகளில் கிட்டத்தட்ட எல்லாமே திமுக கூட்டணி தான் வரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு இடங்கள் பிஜேபி வரலாம், ஒன்று ரெண்டு இடங்கள் அதிமுக வரலாம். திமுகவுக்கு கிடைக்காம போகக்கூடிய அல்லது டஃப் இருக்கக்கூடிய அல்லது குறைந்த வாக்கில் வெற்றி பெறக்கூடிய தொகுதின்னு பார்த்தோம்னா தேனி, அங்கே ஓபிஎஸ் சாரி ராமநாதபுரம், அங்கே ஓபிஎஸ் இருக்கார். விருதுநகர், அங்கே கேப்டனோட மகன் விஜய பிர பிரபாகரன் இருக்கிறாரு. கோயம்புத்தூரில் அண்ணாமலை இருக்கிறாரு. அடுத்ததாக பிஜேபியோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் ப்ளஸ் இந்த கன்னியாகுமரியிலையும் ஏதாவது கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்கலாம். அவ்வளோதான். மற்றபடி கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே திமுக வர்ற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் சொல்லுது. அதிகாரப்பூர்வமாக திமுக எத்தனை இடத்த கைப்பற்றியிருக்கு அப்படிங்கிறது நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். அடுத்தடுத்த அப்டேட்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.